இப்போ நான் வந்து இதை வந்து பண்ணுறதுக்கு காரணம் வந்து என்னோட கால் தைஸ்லாம் இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணுறது, அதாவது வலிமைப்படுத்துறது. இது ஹிப் ஆப்டக்டர். இப்போ வந்து வெளியே இருக்க தைஸை வந்து வலிமைப்படுத்துறத பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெக் எக்ஸ்டென்ஷன். இது வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த காலோட இருக்குல்ல, அதை வந்து வலிமைப்படுத்துகிறோம். இப்போ வந்து முழு முழுசாக வாங்க பார்க்கலாம். லையிங் லெக் கர்ல். அப்புறம் இது வந்து ஹாம்ஸ்ட்ரிங்ஸ். ஓகே.